எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் மாவீரன் எம்சிசி நடத்துகிற 4th year டோர்னமெண்டோட முதல் மேட்சுங்க. முதல் மேட்ச் யாருக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபெரி விசஸ் நாகலாபுரம். முதல் மேட்சில் டாஸ் இப்போ. Toss won by Krishnaperi. Krishnaperi batting choose பண்ணிருக்காங்க. நாலாவரம் யங்ஸ்டர்ஸ் ஃபீல்டிங் ஃபர்ஸ்ட். கிருஷ்ணபெரி அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பொன் சச்சின் அண்ட் முனிஸ் உள்ள. நாலாவது அணிக்காக பவர் பிளே முதல் ஒரு படம் ஒரு சுந்தர். ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் முனிஸ். முதல் பந்து இறங்கி போய் ஆனார். முதல் பந்தே ஸ்கொயர் லெக்கில் ஒரு சிக்ஸர். சிக்ஸோட ஸ்டார்ட் ஆகுதுங்க டோர்னமெண்ட். நல்லா ஸ்டார்ட்டுங்க பேட்ஸ்மேன் முனிஸ். முதல் ஓவரோட second ball white ball. Keeper miss பண்ணியிருக்காருங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? நல்லா ஸ்டாப்புங்க. ஓடி போய் தடுத்துருக்காரு. Wide plus single. Second ball. ஆஹா, லீடிங் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? கீழே ஃபீல்டு இருக்காரா? ஃபீல்டு இல்லைங்க. பேட்ஸ்மேன் ஈஸியாக ரெண்டு கிளியர் பண்ணுறாங்க. Good running. Power play முதல் ஓவரோட தேர்ட் பால். 2 பாலுக்கு 10 ரன் வந்திருக்கு. ஷார்ட்டாக போட்ட பந்து திருப்பி விட்டாருங்க. ஸ்கொயர் லேக்கில் ஒரு பவுண்டரி. 3 பால் 14 ரன்னுங்க. நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க Krishnaperi KP Kings. Fourth ball காலில் வச்ச பந்து மறுபடியும் ஒரு நல்ல ஃபிளிக் ஷாட். பவுண்ட்ரிங்க. அடுத்தடுத்து 2 பவுண்ட்ரி. மொத்தம் 4 பாலுக்கு 18 ரன் வந்திருக்குங்க. முதல் ஓவரோட கடைசி 2 பந்து எட்ஜு விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் சச்சின் நல்லா ஷாட் கொடுத்தாரு. இருந்தாலும் அடுத்த விக்கெட்டை இழந்து வெளியே போறாருங்க. 18 ரன் கொடுத்தாலும் டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர். பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி பந்துங்க. நாலு பந்து அவுட் சைட் அழகாக போட்டு முடிச்சிருக்காரு. டாட் பாலோட முடியுது. சிக்ஸோட ஸ்டார்ட் ஆகி டாட் பாலோட முடியுதுங்க அந்த over. Power play second over first ball. ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் முனிஸ் கார்த்தி. மொதல் பாலே ஸ்கொயர் லெக்கில் திருப்பி விட்டாரு. ஒரு பவுண்டரிங்க. செகண்ட் ஒன் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. ரொம்ப க்ளோஸாக போயிருக்கு பந்து. அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு பேட்ஸ்மேன் கார்த்திக்கு. ஒரு சிங்கிள் பைஸ் முறையில். செகண்ட் ஓவரோட தேர்ட் பால். ஸ்டெம்ப்ளைன் போட்ட பந்து தூக்கி விட்டார். நட்டுக்கு போயிருக்குங்க வானத்துக்கு. அவங்க கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டு கீழே இருக்காரா? டேக்கனுங்க. நல்லா ரன்னிங் கேட்ச். லாங்லேருந்து ஓடி வந்து எடுத்திருக்காரு. நல்ல முயற்சி, நல்ல டேக்கன். டீமுக்கு தேவையான அடுத்த பிரேக் த்ரூ. பேட்ஸ்மேன் மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
காலில் விழுந்துருங்க இந்த முறை. நல்லா வந்து ஒரு dot ball. White ball. Keeper miss பண்ணிருக்காரு பந்தை. நல்லா ஸ்டாப்புங்க, நல்லா பேக்கப். Wide plus single. நல்லா வந்து பெரிய ஷாட்டுக்காக முயற்சிங்க. காலில் பட்டிருக்க ஒரு டாட் பால். ஆசில் ஓட்ட பந்து ஃபீல்டர் காலில் பட்டு மிஸ் ஆயிருக்கு. அதை யூஸ் பண்ணி குயிக்காக ஒரு சிங்கிள் கிளியர் பண்ணுறாங்க குட் ரன்னிங். பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. Score 26. Power play last over போட போல சுந்தர் முதல் ஓவர் போட்டிருக்காரு ஆல்ரெடி. எட்ஜ். ஐயோ, நல்ல லைஃப்பை மிஸ் பண்ணியிருக்காருங்க. மறுபடியும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு பேட்ஸ்மேனுக்கு. முதல் பால் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு பேட்ஸ்மேனுக்கு. செகண்ட் பால் ஷார்ட், ஃபீல்டு கைக்கு போகுது. ஐயோ, மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கையில் விழுந்த பந்தை மிஸ் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். Easy single. முதல் 2 பாலுமே 2 கேட்ச் மிஸ்ஸுங்க. தேர்ட் பால் எட்ஜு. ஆஹா, இந்த மாதிரி எடுத்திருக்காரு. தொடர்ந்து 3 பந்தா கேட்ச், மூணாவது பந்தா பிடிச்சிருக்காங்க. நல்ல பவுலிங்க. பவுலருக்கு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். 3 பால் ஒரே மாதிரி போட்டாரு. பேட்ஸ்மேன் அருண் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. இந்த பால் நியூ பால் வந்து தூக்கி ஆடினார். ஃபுல் ஸ்ட்ரைட்ல போயிருக்கு. ஒரு சிக்ஸர் ஷாட்டுங்க. நல்லா பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்திக் அவரோட பேட் வந்து second sixer. Third one shot, covers தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு பவுண்டரி. அடுத்தடுத்து ஒரு பவுண்டரி, ஒரு சிக்ஸருங்க. நல்லா பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்திக் ஒத்தை ஆடிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சிக்ஸர் ஷாட். கடைசி 3 வந்து 3 பவுண்டரியாக மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன் கார்த்திக். பவர் பிளே 3 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 45, 3 விக்கெட். பவர் பிளே எண்டுங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் மணி. திருப்பி விட்டார் ஸ்கொயர் லெக்கில். குயிக்காக பாஞ்சிருக்கு. ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் திருப்பி விட்டுருக்காரு. இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் க்ளீனாக போயிருக்கு. ஃபீல்டு 2 பேர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க. ஈஸி 2ங்க. ஃபுல் டாஸ் பால் மறுபடியும் திருப்பி விட்டாரு. அதே ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். எஜ்ஜி டாப் எஜ்ஜி கேட்ச் வாய்ப்பு இருக்கா? ஆஹா, டைவ் அடிக்க முடியாது. முடிஞ்சாலும் கேட்ச் ஆகாது. நெக்ஸ்ட் ஒன் நாளை பந்து ஸ்டம்புலையும் நல்லா போட்டார். ஒரு டாட் பால். உடம்புல என்னாச்சும் பந்து திருப்பி விட்டார். ஒரு பவுண்ட்ரிங்க. ஒன் பிச்சில் ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட ஓவர் முடியுது.
நல்ல ஸ்டாப், ஸ்டாப். ஒரு டாட் பால். செகண்ட் பால் ஷாட்டுங்க தூக்கி விட்டாரு. சரியா பட்ட மாதிரி தெரியல. ஃபீல்டு இருக்காரு கீழே. டேக்கனுங்க. மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நல்ல பவுலிங்க. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவரோட ரெண்டாவது பால்லே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. டீமுக்கு தேவையான பெரிய விக்கெட் எடுத்துருக்காரு. நல்லா பவுலிங். நெக்ஸ்ட் ஒன் காலிலே போட்டிருக்கு. நல்லா பந்து ஸ்டம்பில் அழகாக போட்டார். ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் கவர்ஸ் தட்டி விட்டு ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நாலில் பார்த்துங்க. அழகாக ஏற்றி போட்டார். ஒரு டாட் பால். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி சரியாக படல. ஒரு டாட் பால். நல்லா போலிங்க. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அழகாக போட்டிருக்காரு. அவரோட ஸ்பின் அழகாக யூஸ் பண்ணி ஒரு ரன் தான் கொடுத்துருக்காருங்க. ஸ்கோர் 57. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. முதல் பந்து ஐயோ இன்சைட் பட்டு போயிருக்கு. ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு. பவுண்டரிங்க. தூக்கி விட்டாரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா, அழகாக வெளியே விழுந்துருக்கேன். காற்றை யூஸ் பண்ணி அழகாக ஆடிருக்காரு பேட்ஸ்மேன் மணி. ஒரு சிக்ஸர். தேர்ட் ஒன் மறுபடியும் இன்சைட் ஏஜில் ஒரு boundary. Fourth ball out side ஆஃப்ல போட்டார். நல்லா பந்து ஒரு டாட் பால். நல்ல பந்து ஒரு டாட் பால். ஷாட்டுங்க. லாங் ஆன் ஃபீல்டு கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். 6 ஓவர் கண்டுங்க. ஸ்கோர் 72. இன்னிங்ஸோட ஏழாவது ஓவர் போட நியூ பவுலரா சீதா உள்ள ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் மணி. ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. ஸ்டம்பு க்ளோஸாக வந்திருக்கு. ஒரு dot ball. Second ball stump line வந்த பந்து ஸ்ட்ரைட்டாக தள்ளிட்டு ஒரு single. Good running. Next one நல்லா பவுன்சார். ஒரு டாட் பால். ஷாட்டுங்க. மிட் தெரிச்சிருக்கு. ஒரு பவுண்டரி. அவுட் சைடு ஆஃப்ல போட்ட பந்து ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. ஐயோ ரன் அவுட் போயிருக்கா. த்ரோ பண்ணல. ஒரு டாட் பால்.
ஒரு சிங்கிள். செல்வம் ஃபீல்டர் கைக்கு போகுதா? ஒரு பவுண்டரிங்க. செகண்ட் பால் ஒரு சைடு ஆஃப்ல ஒதுக்கி போட்ட பந்து லாங் ஆஃப் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். ஷாட்டுங்க. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். ஷாட்டுங்க. போட்ட பந்து ஸ்ட்ரைட்டா 50 தலைக்கு மேலே ஒரு சிக்ஸர். குட் ஷாட்டுங்க பேட்ஸ்மேன் கார்த்தி. திரும்பி அடிச்சிருக்காருங்க. ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்ட், ஒரு பவுண்டரி. இந்த பவுண்டரியோட பேட்ஸ்மேன் கார்த்தி தன்னோட 50 கிளைம் பண்ணுறாருங்க. 23 பால்ல 51 ரன் அடிச்சிருக்காரு. நல்ல பேட்டிங். ஷாட், ஸ்ட்ரைட்டா ஒரு சிக்ஸர். சிக்ஸோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 100. இன்னிங்ஸோட கடைசி 2 ஓவர். ஆல்ரெடி ஸ்கோர் 100 வந்தாச்சுங்க 8 ஓவருக்கு. 9th over Sita. முதல் பந்து நல்லா பந்து டாட் பால். தாராள வந்திருக்கு. இந்த மாதிரி பந்து எலும்பல. ஒரு டாட் பால். நல்ல போலிங். தேர்ட் பால் தூக்கி விட்டாருங்க. ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. ஒரு நன்றி. ஜாப் வச்சு ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைச்சிக்கான்னு தெரியல. கேட்சுக்கான வாய்ப்பு. ஃபீல்டர் இருக்காரு கீழே. டேக்கனுங்க. நல்ல டேக்கன். நல்ல ஆண்ட பர்சன் கார்த்தி தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. பேட்ஸ்மேன் ஈஸ்வரன் உள்ள ஸ்டம்ப்ல போட்ட பந்து டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டு இருக்காரு. லாங்கில் ஓடி எடுக்க முடியுமா? டேக்கனுங்க. Good taken. அடுத்தடுத்து 2 பால் 2 விக்கெட்டுங்க. அப்புறம் சீதா. ஆனால் ஹாட்ரிக் பால் போல சீதா. ஆஹா, கேப்பில் போதுங்க. ஃபீல்டு யாரும் இல்லை. ஒரு பவுண்ட்ரி. ஃபீல்டு வச்சிருந்தா விக்கெட் ஆயிருக்கும். நல்லா போலிங்க இருந்தாலும்.
முதல் இன்னிங்ஸோட கடைசி ஓவர். முதல் பந்து ஸ்லோயர் ஒன்றுங்க. அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ரீபால். ஒரு சிங்கிள். நாலில் பந்துங்க. ஸ்டாஃபாக போட்டார். ஒரு டாட் பால். ஸ்டம்பில் போட்ட பந்து மிட் விக்கெட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன் மட்டுமே. கடைசி 2 ஓவரம் நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க ஸ்கோரை. கடைசி 2 டாப் வச்சு கேட்சுக்கு அமைப்பு இருக்கா? லாங்கில் தான் ஓடி வரணும் ஃபீல்டர். பந்துக்கு வர முடியலங்க. ஈஸி 2ங்க. முதல் இன்னிங்ஸோட கடைசி பந்துங்க. எட்ஜு. ஒரு டாட் பாலோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கிருஷ்ணபேரி 10 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 111ங்க. யங்ஸ்டார் 4 இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டு முன்னேற 112 அடிக்கணும். 60 பாலுக்கு 112ங்க.
இங்க இருக்க கூடாதுல, இங்க இருக்க கூடாதுல, இருக்கக்கூடாதுல, இருக்கக்கூடாது.
டார்கெட் 112ங்க. டிஃபன் பண்ண KP kings Krishnaperi அணியின் உள்ள டார்கெட் 112ங்க. சேஸ் பண்ண யங்ஸ்டார் 4 அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள. பவர் பிளே முதல் ஒரு படம் பாலர் கார்த்தி உள்ள ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் அசோக். ஒரு ஒயிட் பால், ஒயிட் பால் ஷார்ட் ஆகுது. 112 சேஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் ரீபால். நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். காலில் போட்ட பந்து விக்கெட்டில் போயிருக்கு. மறுபடியும் ஒரு single. One second white ball. ஆஹா, ஒரு லெக் கட்டுங்க. வெளியே வந்து வந்து உடம்புல பட்டிருக்கு. திரும்பி ஒரு டாட் பால். ஷாட்டுங்க. மாட்டிக்கி விட்டார். மிட் விக்கெட்டில் ஃபீல்டு இருக்காரு. ஈஸி 2 இங்கே. Good running. மறுபடியும் காலில் போட்டுருங்க.
ஒரு சிங்கிள். பவர் பிளே ஒரு ஓவர் கம்ப்ளீட். Score 8. Power play second over போட பவுலர் மணி உள்ள. ஆஃபில் போட்ட பந்து மிஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? நல்ல சேசுங்க ஃபீல்டர். ஈஸி 2 இங்கே. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஒரு டாட் பால். ஒரு பிக் அப்பீல். அம்பையர் அவுட் கொடுக்கல. Dot ball. Next one white ball. Umpire white கொடுத்துருக்காரு. One second white ball. ஸ்டம்பில் போட்ட பந்து ஸ்ட்ரைட்டாக ஆட்டுக்கார் தலையோட பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் வந்திருக்காரு. ஈஸி 2ங்க. குட்ரணி. ஆஃபில் போட்ட பந்து கவர்ஸில் போயிருக்குங்க. ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு. பவுண்டரி. இன்னிங்ஸோட முதல் பவுண்டரி ரெண்டாவது பவுண்டரி தெரியல. நல்ல shot. Full toss ball. Long off field கையிலே போயிருக்கு. ஒரு சிங்கிள். பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 19. 1500 சொல்லியிருந்தேன். 1500 ப்ளஸ் பஸ்ஸுக்கு 200 கேளு. ஆ கேள். ஸ்ட்ரைட்டாக போயிருக்கேன் ஃபீல்டு கையில். பவர் பிளே தேர்ட் ஓவரோட முதல் பந்து ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு ஆஃப் அழகாக போட்டார். ஒரு டாட் பால். ஒரு பவுண்டரி. பின்னாடி போனாலே பவுண்டரி தாங்க. 35 மீட்டர் தான் பவுண்டரி லைன். ஷாட்டுங்க. நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். பவர் பிளேயரோட கடைசி 2 பந்து. ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் உள்ளே வச்ச பந்து ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் வந்திருக்காருங்க. நல்ல ஸ்டாப். ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட பவர் பிளே 3 ஓவர் முடியுதுங்க. பவர் பிளே 3 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 27.
ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஆஹா, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இறங்கி ஆடிருக்காரு. ஃபீல்டு இருக்காருங்க. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. ஒரு சிங்கிள். திரும்பி ஆட முயற்சி பண்ணி தன்னோட விக்கெட் இழக்காருங்க. மிடில் விக்கெட் எடுத்திருக்காரு. மிடில் ஸ்டெம்ப் எடுத்திருக்காரு பவுலர். நல்ல பவுலிங். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். டாட் பாலா? டாட் பால் ஓவர் முடியுது. 4 ஓவர் மட்டுங்க. ஸ்கோர் 30. அஞ்சாவது ஓவர் கூட நியூ பவுலர் அருண் உள்ள. முதல் பந்து ஸ்ட்ரைக்கில் batsman Ashok. White ball. Second ball வச்ச பந்து ஃபீல்டர் கையில் போயிருங்க. நல்லா ஸ்டாப். ஒரு ரன் மட்டுமே. போட்டு அடிச்சார். நல்ல ஷாட் கவர்ஸில். ஃபீல்டர் கையில் போயிருங்க. ஒரு சிங்கிள். ஷாட்டுங்க, இறங்கி அடிச்சாரு. சரியான தூரம் போயிருக்கு. ஒரு சிக்ஸர். Good shot. Batsman Ashok பேட்டிலேருந்து முதல் சிக்ஸர். ஷாட் சரியா படலை. ஒரு சிங்கிள். காலிலே வந்துருங்க. பந்து எலும்புல. ஒரு டாட் பால். மறுபடியும் காலில் ஒரு சிங்கிள். 5 ஓவருக்கு மட்டுங்க. ஸ்கோர் 41. ஆறாவது ஓவர் போட நியூ பாலர் ஆண்டவர். முதல் பந்து உள்ள வச்ச பந்து லாங் ஆஃப் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. ஒரு சிங்கிள். மறுபடியும் உள்ள வச்ச பந்துங்க. Big single. நல்லா பார்த்துங்க. மறுபடியும் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியாக படலை. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. ஒரு ரன் மட்டுமே.
மறுபடியும் ஃபீல்டு கையில் போயிருக்கு ஒரு சிங்கிளுங்க. கடைசி பந்து கால் கொச்ச பந்து ஃப்ளிக் ஆடி விட்டார். ஃபைனலுக்குள்ள பாஞ்சிருக்கு ஒரு பவுண்டரி. 6 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 49. நல்ல யாக்கருங்க. இறங்கி போனார், உள்ளே வச்சார் பந்தை பவுலர். சிங்கிள். ஷாட்டுங்க. ஒரு பவுண்டரி, ஒரு ஒயிட் பால். உள்ளே வச்ச பந்து தூக்கி விட்டார். ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா? ஆஹா, பந்து சரியாக படலை, போகலை. ஒரு ரன் மட்டுமே. மறுபடியும் ஒரு டாட் பால், ஒரு ரன் அவுட்டுங்க. சிங்கிளோட ஓவர் முடியுது. முதல் பந்து ஒரு dot ball, second ball dot ball, ஒரு டாட் பாலுங்க. குட் ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஷார்ட் உள்ள வச்ச பந்து ஃபுல் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கு. ஃபீல்டு வர நல்லா ஸ்டாப்புங்க. ஒத்த கையில் பிடிச்சி எறிஞ்சிருக்காரு. நல்ல ஃபீல்டிங். ஒரு சிங்கிள். பிளேங்க. ஃபீல்டு கையில் போயிருக்கு ஒரு சிங்கிள். ஒயிட் ப்ளஸ் விக்கெட்டுங்க. ஒரு பவுண்டரி.
ஆஹா, தூக்கி விட்டாருங்க. ஹைட்டு போயிருக்கு. கீழே ஃபீல்டு இருக்காரு, விட்டாருங்க. சிங்கிள். ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஒரு சிங்கிள். இறங்கி அடிச்சாரு. ஷார்ட் ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்கல. டேக்கனுங்க. நல்லா வந்து அவுட் சைடு அப்படியே அழகாக போட்டார். ஒரு டாட் பால். கடைசி ஓவருங்க. Second ball. Match already one சைடாக முடிஞ்சது. White ball. நல்லா பந்து. ஐயோ, நான் தான் கீழே இருக்கட்டும் போல. ஒரு ஒயிட் பால். ஷார்ட் தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டு கைக்கு போகுது. ஒன் பிச்சில் எடுத்துக்காருங்க. ஒரு சிங்கிள். உள்ளே வச்ச பந்து. ஒரு பவுண்ட்ரி. மறுபடியும் கேப்பில் ஒரு பவுண்ட்ரி. தற்போது இந்த மேட்ச் முடிவுக்கு வருதுங்க. KP kings Krishnaperi இந்த மேட்ச் வின் பண்ணி இந்த டோர்னமெண்டோட முதல் டீமாக நெக்ஸ்ட் ரவுண்ட் பண்ணிடுறாங்க. நல்ல பிளே. மேன் ஆஃப் the மேட்சுங்க பேட்ஸ்மேன் கார்த்திக்.